நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவை பணம். அந்த பணம் நமக்கு சும்மா கிடச்சிருங்களா? கண்டிப்பாக உழைப்போடு சேர்ந்து கடவுளோட பிரார்த்தனையும் இருந்தால் தான் நம்மளால் அந்த பணத்தை பெற முடியும். அப்படி வந்த பணமுமே நம்மக்கிட்ட தங்கணும் இல்லைங்களா? தடை இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கணும் இல்லையா அந்த பணத்தின் மூலமாக? அப்படி இருக்கும்போது நம்ம பூஜை அறையில் எந்த கடவுளை எப்படி வச்சோன்னா நமக்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சே காமிக்க போகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் இருக்குது. அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பணத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி, குபேரர் இந்த இரண்டு சுவாமி ஃபோட்டோ அல்லது சிலை கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் இருக்கணும், பூஜையும் செய்யணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லக்ஷ்மி குபேரர் சிலை. இந்த சிலை தான் பூஜை அறையில் வைக்கணும். நீங்கள் சிரிப்பு புத்தான்னு சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டு கையும் உயர்த்தி வயிறு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கிற சிலை வந்து பூஜை அறைக்கு உகந்த சிலை கிடையாது. அதனால் வயிறு பெருசாக கைகளை உயர்த்தி சிரிக்கிற மாதிரி இருக்கிற புத்தா சிலை வைக்காதீங்க. பூஜைக்கு லக்ஷ்மி குபேரர் சிலை தான் வைக்கணும். இப்போ இந்த சிலையுமே குபேரர் அவரோட மனைவியோடு இருக்கிற சிலை தான். நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சிலை இது. வாட்டர் ப்ரூஃப் சிலை தான் இது, வெண்கலம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரோட மூணு பேரும் இருக்கிற மாதிரி சிலை வருது. இது நான் வந்து சென்டிமெண்ட்டாக மாற்றவே இல்லை. இப்போ வாங்குறவங்க அந்த மாதிரி சிலை வாங்கி வைங்க. சிலை வச்செல்லாம் பராமரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோட்டோ வாங்கி வைக்கலாம். தாராளமாக நமக்கு ஃபோட்டோவே போதுமானது. முக்கியமாக லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. தெரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த ஃபோட்டோ எப்படி இருக்கும்னு உங்களுக்கு பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். இப்போது இதை பூஜை அறையில் எப்படி வைக்கணும்னா, வடக்கு திசைக்கு அதிபதி தான் குபேரர். அதனால் உங்கள் பூஜை அறையில் வடக்கு பார்த்து ஒரு மனை ஒன்று அமைச்சுக்கோங்க. அது மேலே இந்த சிலையோ இல்லாட்டி ஃபோட்டோ இருந்தால் மனை தேவையில்லை. ஒவ்வொரு வியாழனுமே குபேரருக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். நீங்கள் டெய்லியுமே ஏற்றலாம். நான் டெய்லியுமே விளக்கு போடுவேன். குபேரருக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சு அதில் பச்சை திரி, குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அந்த பச்சை நிற திரி வாங்கி வச்சு விளக்கேற்றுங்க. தாமரை தண்டு திரியிலையும் நீங்கள் விளக்கேற்றலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விளக்கேற்றுங்க. பக்கத்தில் ஒரு கலசத்தில் அரிசியோ இல்லை நவதானியங்களோ வச்சு அதில் ஒரு வெள்ளி காயின் வச்சு வைங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இது எல்லாமே பண வரவுக்காக நம்ம செய்கிறது தான். அடுத்ததுதான் குபேரருக்கு பிடிச்ச பச்சை குங்குமம். இந்த பச்சை குங்குமம் நிறைய வியாபாரிகள் நெத்தியில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பணம் டெய்லி டெய்லி வந்தாகணும். பச்சை குங்குமம் நெத்தியில் இடும்போது அது பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதனால தான் பச்சை குங்குமம் வச்சுட்டு வர்றாங்க. கையிலையும் பச்சை கயிறு கட்டியிருப்பாங்க பாருங்களேன். அது வந்து சில பேர் குலதெய்வத்துக்கு கட்டுவாங்க, சில பேர் குபேரர் ஆலயத்தில் கொடுத்த அந்த பச்சை கயிறு கட்டுவாங்க. ஏன்னா இந்த குபேரருடைய அருள் நமக்கு இருந்தால் தான் பணம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பூஜை அறையில் இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.